ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரர் யோகிராஜ் அவர்கள்.
ஓம் சாந்தி. என்னுடைய பெயர் யோகிராஜ். நான் 17 வருடங்களாக இந்த ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். பிரம்மா பாபாவும் நானும் என்ற தலைப்பின் கீழ் உங்களோடு பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. பிரம்மா பாபாவினுடைய பௌதீக பராமரிப்பானது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள ஆத்மாக்களுக்குமே கிடைத்திருந்தது. ஆனால் சூட்சுமமான பராமரிப்பு என்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லா தந்தையினுடைய குழந்தைகளுக்கும் எல்லா வேளையும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் புரிந்துணர்வு வரும் வயதிற்கு முன்பதாகவே என்னுடைய பௌதீக தந்தையார் மரணமடைந்து விட்டார். ஆகவே அதன் பின்பு அம்மாதான் தாயினுடைய பாகத்தையும் தந்தையினுடைய பாகத்தையும் நடித்து எங்களை வளர்த்து வந்தார். சில காலங்களின் பின்பு அம்மாவிற்குத்தான் இந்த ஆன்மீகத்தினுடைய அறிமுகம் கிடைத்தது. அதன் பின்னர் தான் அம்மாவின் மூலமாக நானும் இந்த ஆன்மீக பாதையில் வந்து இணைந்து கொண்டேன். உண்மையை சொல்ல போனால் இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 17 வருடங்களாக இந்த ஆன்மீக பாதையில் இதுவரை காலமும் ஆன்மீகம் சம்பந்தமான எந்த காட்சிகளோ எந்த கனவுகளோ எனக்கு வந்ததில்லை. ஏனென்றால் பிரம்மா பாபா கனவில் வந்தார், காட்சிகளில் வந்தார் என்று பலர் அனுபவங்கள் சொல்லி கேட்டிருக்கின்றேன். உண்மையில் அப்பொழுதெல்லாம் எனக்கு சற்று கவலையாக இருக்கும். என்னுடைய கனவுகளிலோ எனக்கு மட்டும் ஏன் காட்சிகளில் பிரம்மா பாபா வருவதில்லை என்று யோசித்திருக்கின்றேன். இருந்தும் எந்த விதமான சூழ்நிலைகளிலையும் காட்சிகளோ கனவுகளோ இதுவரை நான் கண்டதில்லை. ஆனால் பல நேரங்களில் நான் எனக்கு அருகில் பிரம்மா பாபா இருப்பதாகவும் என்னோடு பேசிக்கொண்டிருப்பதாகவும் எனக்கு துன்பமான நேரங்களில் எனக்கு ஆறுதல் கூறுபவராகவும் நானே கற்பனை செய்து பார்த்திருக்கின்றேன். நான் முன்பே கூறியது போன்று என்னுடைய பௌதீக தந்தையார் காலமானதின் பின்னர் தான் நான் இந்த ஆன்மீக பாடத்திற்கு வந்திருந்தேன். அப்பொழுது முதலாம் பாடம் எடுப்பதற்காக முதல் முதலாக நான் நிலையத்திற்கு சென்ற பொழுது நான் பார்த்த முதலாவது படம் பிரம்ம பாபாவினுடைய படம். அப்பொழுது நான் என்னுடைய அம்மாவிடம் கேட்டேன், இவர் யார் என்று. அம்மா சொன்னார், இவர்தான் பாபா என்று. பாபா என்றால் என்னவென்று கேட்டேன். பாபா என்றால் தந்தை என்று சொன்னார். நான் நினைக்கின்றேன் அந்த ஒரு விடயம்தான் என்னை இவ்வளவு காலத்திற்கு இந்த ஆன்மீக பாதையில் பயணிக்க வைத்து கொண்டே இருக்கின்றது என்று. காரணம், ஒரு பௌதீக தந்தை இல்லாத ஒரு குழந்தைக்கு அந்த இடத்தை இன்னொரு நபரால் எக்காலத்திலும் பூர்த்தி செய்துவிட முடியாது. ஆனால் அந்த பாடம் எடுத்த நாளிலிருந்து உண்மையை சொல்ல போனால் என்னுடைய வாழ்க்கையினுடைய பராமரிக்கப்படுகின்ற அந்த கயிறு, என்னை பராமரிக்கின்ற அந்த கயிறு என்னிடமும் இல்லை, என்னுடைய அம்மாவிடமும் இல்லை. அது தானாகவே கடவுளிடம் சென்றதாக நான் உணர்ந்தேன். ஏனென்றால் பொதுவாக நம்மை போன்றவர்களெல்லாம் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டில் நம்மளுடைய தந்தையைத்தான் முதலில் ஆலோசனை செய்வோம். அதே போன்று என்னுடைய வாழ்க்கையில் ஆன்மீகத்திற்கு வந்ததன் பின்பு நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் அது தந்தையினுடைய முடிவாகத்தான் இருக்கும். ஆகவே யாருமே நிரப்ப முடியாமல் இருந்த அந்த வெற்றிடத்தை பிரம்மா பாபா தான் முழுமையாக நிரப்பி என்னுடைய வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருந்தார். இதைவிட எனக்கு கனவுகளோ காட்சிகளோ பெரிதாக தெரியவில்லை. அதே போன்று பல சந்தர்ப்பங்களில் எங்கெல்லாம் நான் போய் ஒரு சிக்கலுக்குள் மாட்டிக்கொள்கின்றேனோ அந்த வேளையில் என்னால் அந்த சிக்கலை சரி செய்ய முடியாது என்று நினைக்கின்ற பொழுது தானாகவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் சில நேரங்களில் முடிவடைந்த பல சந்தர்ப்பங்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஏனென்றால் பல தடவைகளில் பாபா முரளியில் சொல்வார், நான் பிரம்மா பாபாவின் ஊடாக குழந்தைகளாகிய உங்களை தத்தெடுத்திருக்கின்றேன் என்று. எத்தனை பேர் அந்த வாக்கியத்தை உணர்வுபூர்வமாக உணர்ந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உண்மையாகவே என் வாழ்வில் அது நடந்த ஒரு விடயம். ஒரு பௌதீகமான பராமரிப்பு என்றைக்கும் அழியாத ஒரு ஆன்மீக பராமரிப்பாக மாறிய தருணம். ஆகவே என்னுடைய தந்தை எனது சிக்கலான நேரங்களில் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை. பல சந்தர்ப்பங்களில் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்ற சிந்தனை வரும் பொழுதுதான் எனக்கு ஒட்டுமொத்தமாக எல்லா பயமும் போய்விடும். காரணம், எப்பொழுது என்னை நான் அதிலிருந்து விலக்கிக் கொள்கிறேனோ அதற்கு பிறகு பாபா அதனுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்வார், அதை சரி செய்வதற்கான வேலையை எடுத்துக்கொள்வார். ஆகவே அதற்கு பிறகு என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எது வென்றாலும் செய்யட்டும் என்ற ஒரு நம்பிக்கைக்கு போய்விடுவேன். அது தானாக சரியாகிவிடும். என்னுடைய வேலை எல்லா பிரச்சனையும் நான் செய்த எல்லாவற்றையுமே என்னுடைய கருவியிடம் நான் கூறிவிடுவேன். அதன் பின்பு அதுவாகவே எல்லாம் சரியாகிவிடுகிறது. பல சந்தர்ப்பங்களில் எனக்கு நடந்துள்ள ஒரு அனுபவம். பிரம்ம பாபாவிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு விடயம் என்னவென்றால், சமீப காலத்தில் முரளியில் கூட கேட்டேன், மற்றவர்களை முன்னே நிற்பாட்டுவது, மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது என்று கூட சொல்லலாம். நமக்கும் பல விடயங்கள் தெரிந்திருந்தால் கூட அதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களையும் முன்னுரிமைப்படுத்தி அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது என்பது பிரம்மா பாபாவினுடைய ஒரு மிகச்சிறந்த சிறப்பியல்பு. அழகாக சொல்ல போனால் தன்னை பின்னுக்கு வைத்து முன்னே போன ஒரு மனிதர் என்றுதான் நான் அவரை பார்க்கின்றேன். நான் வெற்றி பெற்றால் நான் மட்டும் சந்தோஷப்படுகிறேன், என்னால் இன்னொருவர் வெற்றி அடைந்தால் நானும் சந்தோஷப்படுகிறேன், அந்த நபரும் சந்தோஷப்படுகிறார். அந்த அனுபவத்தை கூட சில இடங்களில் பெற்றிருக்கின்றேன். பிரம்மா பாபா இப்படித்தானே சந்தோஷப்பட்டிருப்பார், இது நன்றாக இருக்கின்றது என்று பல இடங்களில் சிந்தித்திருக்கின்றேன். அத்தோடு குறிப்பாக நம்மை போன்ற அர்ப்பணித்த ஆத்மாக்கள் சிலர் இருக்கின்றார்கள், நிலையத்தில் வசிப்பவர்கள் என்று கூட சொல்லலாம். அந்த மாதிரியான நபர்கள் எப்பொழுதுமே பிரம்மா பாபாவின் முகத்தை தவறாமல் பார்த்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருப்போம். அது ஒரு வரப்பிரசாதம் என்று நான் சொல்கிறேன். காரணம், நம்மை யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்கும் பொழுது நாம் எந்த சந்தர்ப்பத்திலேயும் தவறான விடயங்களையோ அல்லது சிந்தனைகளையோ நம்முள் உருவாக்கி கொள்வதற்கு சற்று தயங்குவோம். உதாரணமாக நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நாம் அங்குமிங்கும் உலாவி திரியும் பொழுது பிரம்மா பாபாவினுடைய படத்தை நாம் பார்த்தால் அவர் நம்மளை உற்று நோக்கி கொண்டிருப்பதாகவே தோன்றும்.
ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் நாம் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை பாபா பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் எதையாவது ஒரு பெருமதியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று நான் பல நேரங்களில் சிந்தித்திருக்கின்றேன். விளையாட்டாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் பௌதிகமாக வீடுகளில் அப்பா இல்லாத சந்தர்ப்பங்களில் நாம் விளையாடி திரிவோம். அப்பா எப்பொழுது நம்மை பார்க்கின்றாரோ அப்பொழுது நாம் நல்ல பிள்ளை போல சில வேலைகள் செய்வோம் அல்லவா? அதே போன்று நான் எப்பொழுதெல்லாம் பிரம்மா பாபாவிற்கு முன்னால் செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் ஒரு நல்ல மனிதன் போல என்னை நானே உருவாக்கிக் கொள்வேன். அது உண்மையில் பிரம்மா பாபாவினுடைய படத்தை, முகத்தை, அந்த கண்களை பார்க்கும்போது அந்த உணர்வுகள் உருவாகி உருவாகி தற்பொழுது சற்று நேரம் ஏதாவது வீணான எண்ணங்களுக்கு செல்கிறோம் அல்லது தூய்மையற்ற எண்ணங்களுக்குள் நம் மாட்டிக்கொள்ளப் போகிறோம் என்றாலே பிரம்மா பாபாவினுடைய ஞாபகம் வந்துவிடும். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், சூட்சுமமான பராமரிப்பை வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த இடத்திலிருந்து நாம் சற்று விலகி விடுவோம், இல்லாட்டி அந்த எண்ணத்தை மாற்றுவதற்கான வேறு ஏற்பாடுகளை செய்ய தொடங்கிவிடுவோம். அதனால் பல சந்தர்ப்பங்களில் என்னை சீர்திருத்துவதற்கான ஒரு கதாபாத்திரமாக பிரம்மா பாபா என்னுடைய வாழ்வில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றார். நான் அதிகமாக பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நபர். சில நேரங்களில் இங்கிருந்து இந்த நிலையத்திலிருந்து புறப்பட்டு பல நேரம் பிரயாணம் செய்து இன்னொரு நிலையத்திற்கு செல்வேன். அப்பொழுது இங்கிருந்து போகும் பொழுது கூட பிரம்மா பாபாவின் முகத்தை பார்த்துவிட்டு பாபா ஆசிரமுக்கு போயிட்டு அங்கிருந்து மறுபடியும் இன்னொரு சென்டர் ஒரு 8 மணித்தியாலத்தின் பின்னரோ 7 மணித்தியாலத்தின் பின்னரோ அடுத்த நிலையத்திற்கு செல்லும் பொழுது அங்கே பிரம்மா பாபா இருப்பார், அவருடைய படம் இருக்கு. அப்பொழுது நகைச்சுவையாக மனதிற்குள் உரையாடி கொள்வது உண்டு, எங்கு போனாலும் விடுவதில்லை, அவ்வளவு பாசமா என் மீது என்று கேட்பேன். அதெல்லாம் பிரம்மா பாபாவினுடன் தான் நாம் இந்த மாதிரியான கலந்துரையாடல்களை செய்து கொள்ள முடியும். இவைதான் எனக்கும் பிரம்மா பாபாவிற்குமான பல அனுபவங்களில் சில அனுபவங்கள். பழையதை நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருப்பதை விட பழையதை மறந்துவிட்டு சந்தோஷமாக இருப்பதற்கு பிரம்ம பாபா ஒரு முக்கியமான உதாரணமாக என் வாழ்வில் இருக்கின்றார். ஆகவே எந்த ஒரு விடயத்தையும் பாரதூரமாக எடுத்துக்கொண்டு நாம் நம்மளுடைய மனதை குழப்பிக்கொள்ள தேவையில்லை. நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பம். இந்த சிறு நேரத்திற்குள் உங்களோடு என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஓம் சாந்தி.